நம்ம Canva Crash Course பார்க்க போகிறோம். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஆன்லைனில் ஒரு போஸ்டரை டவுன்லோட் பண்ணிவிட்டு வெறும் கம்ப்ளீட்டாக கேன்வாவை யூஸ் பண்ணி அதை ரீக்ரியேட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இவ்வளோ நாள் நம்ம கேன்வாவில் இருக்கிற எல்லா ஆப்ஷன்ஸ் பற்றி பார்த்தோம். எப்படி ஒரு டெம்ப்ளேட் எடிட் பண்ணலாம் அண்ட் எப்படி colour correction and colour grading பண்ணலான்றதை பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம கற்றுக்கிட்ட விஷயம் வச்சு நம்மளே ஓனாக ஒரு போஸ்டரும் அண்ட் யூஐ எலிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த வெப்சைட் ஃபேஸ்புக்லலாம் வரும்ல, இந்த மாதிரி யூஐ எலிமெண்ட்ஸ் எப்படி பண்ணலான்றதை பற்றியும் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் நான் ஒரு போஸ்டர் க்ரியேட் பண்ண போகிறேன். இது எல்லாமே ரேண்டமாக உள்ள கேன்வாலேருந்து எடுத்து பண்ணலாம், டெம்ப்ளேட் எதுவும் யூஸ் பண்ணாமல். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் இன்ஸ்டாகிராம் சைஸ் பண்ணுறேன், இன்ஸ்டாகிராம் போஸ்ட் கிளிக் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி வந்துடும். ஸோ இதை வந்து கேன்வாஸ் அப்படின்னு சொன்ன நம்ம ஒர்க் பண்ணுற ஏரியா. ஸோ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னா, பேக்ரவுண்ட் நான் மாற்றிக்கிறேன். ஒரு கான்செப்ட் வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ நான் வந்து ஒரு பர்கருக்கான ஒரு போஸ்டர் க்ரியேட் பண்ண போகிறேன். ஓகே, ஸோ நான் பேக்ரவுண்ட் வந்து டார்க்காக வச்சுருக்கேன். ஓகே, கொடுத்து பேக்ரவுண்டோட கலர் நான் மாற்றிட்டேன். ஸோ நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி டெக்ஸ்ட் எடுக்கிறதா இருந்தால் இந்த இடத்துல போய் எடுக்கணும். ஸோ இங்கே ஆட் ஹெட்டிங் கொடுக்குறேன். ஹெட்டிங் வந்திருக்கு. ஸோ இதில் பெரிய டைட்டிலை வந்து நான் பியூஆர்ஜிஇஆர் அப்படின்னு டைப் பண்ணிக்கிறேன். பர்கர்னு அப்படின்னு போட்டுக்கிறேன். இதோட ஃபாண்ட் சைஸ் ஒரு நைன்ட்டி வச்சுருக்கேன். ஓகேவா? இதை இப்படி மூவ் பண்ணுறேன். ஸோ இதை நான் இப்படி மூவ் பண்ணேன்னா எனக்கு இந்த மாதிரி லைன் வருதுல்ல. ஸோ இது வந்து கரெக்டாக டாப் டு பாட்டம் சென்டராக இருக்குன்னு அர்த்தம். ஸோ நான் சென்டராக வச்சுருக்கேன். அண்ட் இன்னொரு டெக்ஸ்ட் நான் எடுத்துக்கிறேன். சப் டெக்ஸ்ட்டு என்ன போடலாம், your dream அப்படின்னு போடலாம். ஓகே, கேப்ஸே போட்டுக்கிறேன். Your dream அப்படின்னு போடுறேன். ஸோ இதில் போல்டாக இருக்குது. ஸோ போல்டு எடுத்து விட்டுறேன். ஸோ இதோட ஃபாண்ட் சைஸை ஒரு தேர்ட்டி வச்சுக்கிறேன். ஓகே, ஸோ இதை இங்கே மேலே வச்சுருக்கேன். இதையும் சென்டர் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ இது ரெண்டுத்தை கொடுத்து சென்டராக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். சென்டராக இருக்குது. எனக்கு இப்போது இது வந்து பேக்ரவுண்ட் வந்து எனக்கு ஃபில் வேணும். ஓகேவா? எனக்கு இது ஒரு கலர் ஃபில் வேணும். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நான் ஒன்று செலக்ட் பண்ணி எலிமெண்ட்ஸில் போயிட்டு ஷேப் வச்சு ஃபில் பண்ணலாம். பட் இப்போ சப்போஸ் நான் ஷேப் வச்சு ஃபில் பண்ணேன்னா, இப்போ நான் எக்ஸ்ட்ரா எதாவது டெக்ஸ்ட் ஆட் பண்ணேன்னா அந்த ஷேப்போட சைஸையும் நான் மாற்றணும். ஓகேவா? அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதை கிளிக் பண்ணிவிட்டு எஃபெக்ட்ஸ் போகிறேன். எஃபெக்ட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஷேடோ, அவுட்லைன் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ நீங்கள் இது எல்லாமே யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகேவா? பேக்ரவுண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. நான் இதை செலக்ட் பண்ணுறேன். எனக்கு இதுக்கு வந்து ரெட் கலர் கொடுத்துக்கிறேன். ரெட் கொடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போது பேக்ரவுண்ட் ரெட் ஆயிடுச்சா? இது ஏன் நான் இந்த மாதிரி யூஸ் பண்ண சொன்னேன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இதை டெலிட் பண்ணேன்னா அதுவும் டெலிட் ஆயிரும். இப்போ ஐஎம் அப்படின்னு டைப் பண்ணுறேன்னா பார்த்தீங்களா, அந்த டெக்ஸ்ட்டு எவ்வளோ டெக்ஸ்ட் டைப் பண்ணுறேனோ அதுக்கேற்ற மாதிரி மாறுது. இதுதான் your dream பர்கர்னு போட்டாச்சு. ஓகே, நீங்கள் இதோட கலர்லாம் மாற்றணுன்னா மறுபடியும் எஃபெக்ட்ஸ் போயிட்டு இங்கே மாற்றிக்க முடியும். இந்த ரவுண்ட்னஸ்ன்றது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த கேர்வாக இருக்குல்ல, இதான் ரவுண்ட்னஸ்.
ஸோ இதை நீங்கள் இன்னும் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்கொயராக மாற்றிக்கலாம். ஸோ நான் இந்த அளவில் வச்சுருக்கேன். ஸ்ப்ரெட்டுன்றது வந்து இந்த லென்த். ஓகேவா? ஸோ இந்த அளவே வச்சுக்கலாம். கொஞ்சம் டிரான்ஸ்பரன்சி வந்து பேக்ரவுண்டோட டிரான்ஸ்பரன்சி லெவல். ஸோ நார்மலாக இருக்கட்டும். ஓகே, ஸோ இப்போ நம்மளுக்கு கான்டென்ட் கிடச்சிருச்சு. Your dream burger அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், பர்கர் நம்மளுக்கு வேணுமா, எலிமெண்ட்ஸில் போயிட்டு பர்கர் அப்படின்னு போடுறேன், இருக்கான்னு பார்ப்போம். ஓகே, ஸோ உப்ஸ், எல்லாமே பெய்டாக இருக்கே. ஃபோட்டோஸில் இருக்கான்னு பார்ப்போம். ஓகே, ஃபோட்டோஸில் சும்மா ஒன்று இருக்குது. ஓகே, ஸோ ஆ இங்கே இருக்குது. ஸோ இதை எடுத்துக்கலாம். ஓகே, இதை சைஸ் நான் குட்டியாக்கியிருக்கேன். ஸோ இப்படி வச்சுட்டு இதை கொஞ்சம் ரொட்டேட் பண்ணிக்கிறேன். இங்கே இருக்குல்ல, இது வந்து ரொட்டேட். ஸோ இப்படி ரொட்டேட் கொடுத்துக்கிறேன். ஓகே ஓகே ஸோ இப்போ நம்ம க்ரியேட் பண்ணியாச்சு. அண்ட் கீழே நான் என்ன பண்ண போகிறேன்னா, கடையோட ஃபோன் நம்பர் ப்ளஸ் ஒரு அட்ரஸ் க்ரியேட் பண்ண போகிறேன். ஓகே, ஸோ இதுக்கு வந்து நம்ம எலிமெண்ட்ஸ் போய் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ எலிமெண்ட்ஸ் போயிட்டு ஷேப்ஸு இந்த மாதிரி எடுக்கிறேன். ஸோ இதில் ஒயிட் கலர் நான் கொடுத்துக்கிறேன். இது எல்லாமே உங்களோட சாய்ஸ் தான். ஓகே, ஸோ மூவ் பண்ணி கீழே இங்கே வைக்கிறேன். இதோட லென்த்து நான் இந்த அளவு வச்சுருக்கேன். ஓகே, ஸோ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, டெக்ஸ்ட் ஆட் பண்ணுறேன். போல்டு எடுத்து விட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் வச்சுக்கலாம். இதோட கலரை மாற்றிக்கிறேன். பிளாக் இல்லைன்னா இந்த கலர் வச்சுருக்கேன். ஓகே, மூவ் பண்ணுறேன். இப்போது ஃபஸ்ட்டு நம்பர் சும்மா ஏதாவது ஒரு நம்பர் போடும். Nine one one two three four five six seven eight nine ten. ஓகேவா? ஸோ ஷாப்போட number. Okay, so one two ரெண்டு space one two three four five. Okay, so five spacing விட்ருக்கேன் நான் எதுக்குன்னு சொல்கிறேன். அண்ட் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பம்மல் கமா சென்னை அப்படின்னு கொடுத்துட்டு இங்கே ஸ்பேஸ் விட்டுறேன். ஓகே, ஸோ நம்பர் இருக்குது, நம்மளுக்கு வென்யூவும் கொடுத்தாச்சு. ஸோ இதை நான் கொஞ்சம் சைஸ் பெருசாக்கிட்டு கரெக்டாக சென்டரில் இருக்கான்னு பார்த்துக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ ஏன் நான் வந்து இந்த மாதிரி க்ரியேட் பண்ணாமல் இப்படி க்ரியேட் பண்ணேன்னா, ஐகான்ஸ் ஆட் பண்ண போகிறேன். ஓகேவா? இப்போ கால் அப்படின்னு போட்டேன்னா எனக்கு இந்த இடத்துல ஐகான்ஸ் இருக்கும். ஸோ எனக்கு இந்த ஐகான் நான் யூஸ் பண்ணிக்கிறேன், ஏன்னா இது ஃப்ரீ. ஸோ இந்த ஐக்கானை குட்டியாக்கி ஸோ இந்த இடத்துல வச்சுருக்கேன். இது இன்னும் கூட குட்டியாக்கிக்கலாம். அண்ட் இப்படி நீங்கள் மேலே கீழே மூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, இப்போ சென்டராக ஒரு லைன் காட்டுதா? இது என்னென்னா இந்த ஃப்ரேம், அதாவது இந்த ஷேப்புக்கும் இந்த ஐக்கானும் சென்டராக இருக்குன்னு அர்த்தம். அண்ட் நெக்ஸ்ட் லொக்கேஷன் அண்ட் எடுத்துகிட்டு வரேன் லொக்கேஷனை ஸ்மால் சைஸ் பண்ணி. ஓகே, ஸோ இப்படி போட்டாச்சு. ஓகேவா? ஸோ இப்போ நான் இதை இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸிங் கொடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்களா?
ஸோ இப்போ நான் என்ன பண்ணணுன்னா, எனக்கு அந்த பின்னாடி இருக்க ஐக்கானை வந்து நான் செலக்ட் பண்ணணும். ஆனால் இதை செலக்ட் பண்ணால் எனக்கு இந்த டெக்ஸ்ட்டு செலக்ட் ஆகுது. ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு லாக் கொடுத்துருவேன். அண்ட் பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்டையும் செலக்ட் பண்ணி லாக் கொடுத்துருவேன். ஸோ இப்போ இப்படி இது பண்ணேன்னா அது மட்டும் செலக்ட் ஆயிரும். ஜஸ்ட் கீபோர்டில் ஆரோ இருக்குல்ல, ரைட் ஆரோ, அதை வச்சு நான் மூவ் பண்ணிப்பேன். ஓகேவா? ஸோ இப்போ வந்துருச்சா? ஸோ இப்படி தான் நம்ம பண்ணுவோம். இப்போ சப்போஸ் உங்களுக்கு இதோட கலர் நீங்கள் மாற்றணுன்னா மேலே மாற்றிக்கலாம். இப்போது பிளாக்காக இருக்கா, நான் இதை ரெட் கொடுக்குறேன். அண்ட் இது வந்து ரெட். ஸோ ஈஸியாக நம்ம மாற்றிட்டோம். ஸோ இப்போ நம்மளுக்கு பேசிக்காக ஒரு பர்கருக்கான போஸ்டர் க்ரியேட் பண்ணியிருக்கோம். இப்போ என்ன பண்ணலான்னா, ரெஸ்டாரண்ட் டெக்ஸ்சர் இல்லைன்னா பேக்ரவுண்ட் அப்படின்னு தேடுங்க. ஸோ எனக்கு இந்த மாதிரி டெக்ஸ்சர்ஸ் இருக்குது. ஸோ டெக்ஸ்சர்ஸ் ஆக்சுவலாக அழகாக இருக்கும் யூஸ் பண்ணிங்கன்னா. ஸோ ஃப்ரீயாக எது இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஓகே, ஃபில்டர்ஸில் ஃப்ரீ கிடையாது. ஸோ எனிவே நம்ம இந்த டெக்ஸ்சர் யூஸ் பண்ணிக்கலாம் இப்போதைக்கு. ஸோ நான் இதை பேக்ரவுண்டுக்கு யூஸ் பண்ணுறேன். ஸோ இப்படி நான் போட்டிருக்கேன். ஓகே, போட்டுட்டு பெருசாக்கிக்கிறேன். இப்போ எனக்கு இது பர்கரெல்லாம் மறைச்சிருக்குல்ல, நான் என்ன பண்ண போகிறேன், பொசிஷன் கொடுத்துட்டு சென்ட் டு பேக் கொடுத்துட்டா போயிடும். அண்ட் இதோட டிரான்ஸ்பரன்சியை கம்மி பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு பர்கர் கிடச்சிருக்கா. அண்ட் இதுக்கும் எஃபெக்ட்ஸ் நீங்கள் ஆட் பண்ணலாம். எடிட்டில் போயிட்டு நம்ம நிறைய எஃபெக்ட்ஸ் பார்த்தோம்ல. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் எஃபெக்ட்ஸ் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃபார் எக்ஸாம்பிள் ஷேடோஸ் கொடுத்து பார்க்குறேன். ஓகே, ஸோ க்ளோ கொடுத்துட்டு கலர் மாற்றுறேன். ஏன்னா இது ஏற்கனவே பிளாக்கில் இருக்கிறதால ஷேடோ போட்டால் தெரியாது. சைஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஓகே, இதோட கலர் கொஞ்சம் ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேசிக்காக ஒரு போஸ்டர் நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி இதில் டேக்ஸுன்னு ப்ரைஸ் டேக்னு தேடினீங்கனாலும் வரும். ப்ரைஸ் டேக் அப்படி இல்லைன்னா ஆஃபர்ஸ் அந்த மாதிரி எதாவது தேடினீங்கனாலும் வரும். இப்போ சி ஆல் நான் கொடுக்குறேன். இந்த மாதிரிலாம் இருக்கும்ல, இதெல்லாம் நீங்கள் அடிஷ்னலாக யூஸ் பண்ணிக்கலாம் இந்த இடத்துல. இதெல்லாம் பெய்டு, ஸோ அதனால் அப்படி காட்டுது. கொடுத்துட்டு டெக்ஸ்ட் போயிட்டு ஆட் சப்ஹெட்டிங், இதையும் இந்த மாதிரி cross hatch buy one get two அப்படின்னு போட்டுக்கலாம். ஓகேவா? இதோட சைஸ் கலரும் மாற்றிக்கலாம். நம்ம டெக்ஸ்ட்டு நம்ம இப்படி ஆட் பண்ணியிருக்கோம். பை ஒன் கெட் டூ அப்படின்னு ஒன்று போட்டிருக்கோம். ஸோ இதை செலக்ட் பண்ணி மூவ் பண்ணி நம்ம இப்படி வச்சுக்கலாம். ஓகே, இதோட ஸ்பேஸிங் மேலே இருக்க வேர்டுக்கும் கீழே இருக்க வேர்டுக்கு ஸ்பேஸிங் கொடுக்கும். லைன் ஸ்பேஸிங் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு பக்காவாக ஆயிடுச்சா? ஓகே, ஸோ இப்படி தான் நம்ம வந்து ஒரு போஸ்டர் க்ரியேட் பண்ணுவோம். அண்ட் இப்போ பர்கர் இந்த இது இருக்குல்ல, இதுக்கு எஃபெக்ட்ஸ் கொடுத்து ட்ராப் ஷேடோ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓகே ப்ரீமியம் ஃபோட்டோ ஓகே நம்மளால் எடிட் பண்ண முடியாது. சேம் கான்செப்ட் நம்ம இந்த பர்கருக்கு பண்ணோம்ல, அதே மாதிரி டா ட்ராப் ஷேடோ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பர்கர் மேலே வந்து அந்த ஷேடோ விழுற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். ஓகேவா? ஸோ இப்படி தான் நம்ம வந்து ஒரு போஸ்டர் டிசைன் பண்ணுவோம். சரியா? அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை பற்றி நான் சொல்கிறேன். இந்த வெப்சைட் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு போஸ்டர் நீங்கள் பண்ணுறீங்கன்னா, ரெட்டில் பண்ணுறீங்க, எல்லோவில் பண்ணுறீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் எல்லோன்னு கொடுக்குறேன். ஸோ எல்லோவோட மேட்சிங் கலர்ஸ் என்னன்ட்டு காட்டும் பார்த்தீங்களா? So yellow green I think சப்வேயோட பிராண்டுன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லோ எந்தெந்த கலர்ஸ் கூடலாம் மேட்ச் ஆகுமோ அந்த பேலட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ ஒரு போஸ்டர் பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு யூஐ டிசைன் பண்ணுறதுக்கோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து இப்போ இந்த எல்லோ அண்ட் க்ரீன் இருக்குல்ல, ஸோ இதை நான் இப்படி செலக்ட் பண்ணேன்னா எனக்கு அந்த கோட், கலர் கோடுன்னு சொல்லுவாங்க, இது வந்து காப்பி ஆயிரும். இதையே நான் கேன்வாவில் எடுத்துகிட்டு வந்து பேஸ்ட் பண்ணால் எனக்கு கோட் பேஸ்ட் ஆயிரும். இப்போ நான் இதை காப்பி பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நான் கேன்வாக்கு வந்திருக்கேன். ஸோ இதை செலக்ட் பண்ணிவிட்டு மேலே கலர் ஆப்ஷன் இருக்கா, இதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துக்கு போயிருங்க. இது எதுவும் எடிட் பண்ண வேண்டாம், புதுசாக க்ரியேட் பண்ணிக்கலாம். செலக்ட், இந்த இடத்துல கண்ட்ரோல் வி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ்ட் ஆயிரும் அந்த கலர். ஓகேவா? ஸோ இப்படி தான் வந்து நம்ம ஒர்க் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு ஆப் யூஐ எப்படி பண்ணலான்றதை பற்றி பார்க்கலாம். ஸோ இப்போ நான் ஒரு ஆப் யூஐ பண்ண போகிறேன். அது வந்து என்ன கான்செப்ட்னா, ஃப்ரீலான்சர்ஸை ஹையர் பண்ணுற ஒரு போர்ட்டல். ஓகேவா? ஸோ அதில் வந்து ஃப்ரீலான்சர்ஸ் எல்லாம் எடுப்பாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு போர்ட்டல் நான் இப்போ பண்ண போகிறேன். இப்போ எலிமெண்ட்ஸ் போகிறேன். எலிமெண்ட்ஸ் போயிட்டு ஷேப். ஓகேவா? இந்த ஷேப் எடுத்துக்கிறேன். ஓகே, ஷேப் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே, இதோட கலரை நான் ஒயிட்டுக்கு மாற்றிக்கிறேன். ஓகே, ஸோ பிளாக் ஏன் வச்சுருக்கேன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பார்க்கன்றதுக்காக. ஸோ இது சென்டர் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன்னா, ஃப்ரேம்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே இருக்குல்ல இந்த மாதிரி கர்வ்டான ஃப்ரேம்ஸ், கார்னர்ஸ் கர்வ்டாக இருக்கும், அதை எடுத்துக்கிறேன். ஸோ இதோட சைஸை நான் இந்த மாதிரி கரெக்டாக வச்சுருக்கேன். ஓகேவா? எனக்கு எப்படி இருக்கணும்னா லெஃப்ட்டு, டாப்பு, ரைட் இது மூணுமே ஒரே கேப் இருக்கணும். சரியா? ஸோ அந்த அளவு நான் வச்சுருக்கேன். இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து இன்னும் கர்வ்டாக வேணும்னா என்ன நீங்கள் பண்ணலான்னா, இதை செலக்ட் பண்ணிவிட்டு மேலே இருக்குல்ல கார்னர் ரவுண்டட்னு அது கொடுத்துட்டு இப்படி மாற்றினீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ மாறிக்கும். ஸோ நான் மேலே இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியே கீழே வச்சுருக்கேன். ஓகேவா? ஓகே, இப்போது வந்து ஒரு நேம் என்டர் பண்ணலாம். ஷேரன் ஜாஷ்வான் போடுறேன். ஓகே, இப்போது நான் இதை மூவ் பண்ணி இங்கே வச்சுருக்கேன். ஓகேவா? இதோட சைஸ் இன்னும் கம்மி பண்ணிக்கலாம்.
அண்ட் ஃபோட்டோ வந்து உங்களுக்கு பெருசாக சப்போஸ் தேவையில்லைன்னா நீங்கள் வந்து அதை கட் பண்ணிக்கலாம் இந்த அளவுக்கு. ஓகே, ஸோ நான் நேம் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கேன். அண்ட் கீழே எனக்கு சும்மா ஒரு கண்டென்ட் வேணும். ஓகேவா? இதோட சைஸ் வந்து நம்மளுக்கு ஒரு டுவெல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா போதும் தான். ஓகே, ஸோ இதே நான் டூப்ளிகேட் பண்ணி பண்ணி ஒரு கான்டென்ட் எனக்கு ஒரு டூ லைன்ஸ் இருந்துச்சுன்னா போதும். ஒன் ஓகே தான் நினைக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா எல்லாமே லெஃப்ட் அலைன் பண்ண போகிறேன். ஓகேவா? ஸோ இந்த இமேஜுக்கு ஸ்ட்ரெயிட்டாக என்னோடய டெக்ஸ்ட் இருக்கா, அதே மாதிரி இதை லெஃப்ட் அலைன் பண்ணுறதுக்கு இதை செலக்ட் பண்ணிவிட்டு மேலே அலைன்மெண்ட் பற்றி நம்ம படிச்சிருக்கோம் ஏற்கனவே. ஸோ நான் தேவையில்லாததை டெலிட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ இதுக்கும் அதுக்கும் ஸ்பேஸிங் கொடுக்கணும். ஓகேவா? யூஐ வந்து பேசிக்காக ஒரு ஆப்பை பற்றி நீங்கள் லைக் லைவாக கோடிங் எதுவும் பண்ணாமல் டிசைனில் காட்டுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஓகே, அண்ட் இவங்க வந்து ஒரு ஃப்ரீலான்சர். ஓகேவா? ஸோ இவங்களுக்கு வந்து ரெ ரேட்டிங்ஸ்ன்னு ஒன்று இருக்கும். இப்போ வந்து ஃபோர் பாயிண்ட் எயிட் கொடுக்குறேன். இதோட ஃபாண்ட் சைஸ் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ இதை வந்து கொஞ்சம் இந்த கார்னரில் நவுத்திடுறேன். அண்ட் இதே நான் டூப்ளிகேட் எடுத்துக்கிறேன். கீழே வந்து ரேட்டிங்ஸ்ன்னு மென்ஷன் பண்ணுறதுக்காக. ஓகேவா? ரேட்டிங் அப்படின்னு நான் போடுறேன். அண்ட் இதோட பாக்ஸையும் குட்டி ஆக்கிக்கிறேன். அண்ட் இந்த இடத்துல ரேட்டிங்ஸ்க்கு நம்ம எலிமெண்ட்ஸ் யூஸ் பண்ணுவோம்ல, ஸ்டார் போய் தேடுறேன். ஸ்டார் இந்த மாதிரி இருக்கும். எடுத்துகிட்டு வந்து எந்த ஸ்டார் கிடச்சாலும் எடுத்துகிட்டு வந்துடுங்க, நம்ம கலர் மாற்றிக்கலாம். ஓகேவா? நான் என்ன பண்ண போகிறேன்னா என்னோட அந்த ஃபோர் பாயிண்ட் எயிட் இருக்குல்ல, ஸோ அதே சைஸுக்கு என்னோடய ஸ்டாரையும் மாற்றிருக்கேன். ஓகே, ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன், இது ரெண்டுத்தை இப்படி நடுவில் வச்சுருக்கேன். ஸோ ஓகே ஓகே இது இன்னும் ஃபுல்லாக முடியல. ஸோ இப்போ எனக்கு வந்து இந்த லேயர் வந்து லாக் பண்ணணும். இந்த ஒயிட் லேயர் இருக்குல்ல, இதை செலக்ட் பண்ணிவிட்டு லாக் பண்ணிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நான் உள்ளே எந்த சேஞ்சஸ் கொடுத்தாலும் இது மாறாது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இதையும் ஷிஃப்ட்டை ஹோல்டு பண்ணி ரேட்டிங்கையும் செலக்ட் பண்ணிவிட்டு ஆல்ட்டை ஹோல்டு பண்ணிவிட்டு இப்படி மூவ் பண்ணுறேன். எனக்கு வந்து டூப்ளிகேட் ஆயிரும். இந்த இடத்துல எயிட்டி அப்படின்னு போடுறேன். ப்ராஜெக்ட்ஸ், ஓகேவா? ஃப்ரீலான்ஸ் எல்லாம் ப்ராஜெக்ட்ஸ் தானே பண்ணுவாங்க. ஸோ ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்னு போடுறேன். ஓகேவா? ஸோ ப்ராஜெக்ட்ஸ் போட்டாச்சு. ஒன்று ரெண்டு, இது ரெண்டுத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு அலைன் பண்ணலாம். பொசிஷன் சென்டர் கொடுத்தா இந்த மாதிரி சென்டர் ஆயிரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதையும் அதே கான்செப்ட் தான். ஆல்ட்டை ஹோல்ட் பண்ணி இப்படி ட்ராக் பண்ணுறேன். இங்கே என்ன போட போகிறேன்னா, ஃப்ரீலான்சர் வந்து ஃப்ரீயாக பண்ண மாட்டாங்க, அப்படி தானே? நிறைய பேர் ஃப்ரீலான்சர் ஃப்ரீயாக பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஃப்ரீலான்சர்ஸ்க்குன்னு ஒரு ரேட் இருக்கும். ஓகேவா? இப்போ ஹார்லி வந்து இவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போது தேர்ட்டி டாலர்ஸ் வாங்குறாங்கன்னு நினச்சிக்கோங்களேன். பர் ஹார் அப்படின்னு நான் போடுறேன். கீழே வந்து இது என்னன்னு போடணும். ஓகேவா? ப்ரைஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணிக்கலாம்.
ஸோ இது ரெண்டுத்தை செலக்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி சென்டர் அலைன் கொடுத்துட்டு மூவ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் ஒன்று பார்க்க வேண்டியது இருக்குது. குரூப்பிங் பற்றி நம்ம பார்ப்போம், சரியா? ஸோ இப்போ எனக்கு இது இது கரெக்டாக இருக்குன்னு வைங்களேன், டெக்ஸ்ட்டு ரெண்டும் கரெக்டாக இருக்குன்னா இதையும் இதையும் செலக்ட் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரே நிமிஷம், இது கொஞ்சம் ஸ்பேஸிங் கொடுத்துக்கலாம், நீட்டாக இருக்கும் பார்க்க. சாரி, லெட்டர் ஸ்பேஸிங் இல்லை, லைன் ஸ்பேஸிங் கொடுத்துக்கிறேன். ஓகே, பக்கா. ஓகேவா? ம் இப்போ நான் இதை இதை செலக்ட் பண்ணிவிட்டு குரூப் அப்படின்னு இருக்கா, குரூப் கொடுக்கலாம், இல்லை கண்ட்ரோல் ஜி கொடுத்தீங்கன்னா குரூப் ஆயிரும். இப்போ நான் இதை மூவ் பண்ணால் ஒரே இதாக மூவ் ஆகும். அண்ட் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதை ஃபஸ்ட்டு கரெக்டாக சென்டர், இந்த மிடில் சென்டராக இருக்கான்னு பார்க்குறேன். மிடில் சென்டர் அலைன் பண்ணிட்டேன். ஓகேவா? இது ரெண்டுத்த குரூப் கொடுத்துக்கிறேன், கண்ட்ரோல் ஜி குரூப் ஆயிடுச்சா? இப்போ இதையும் அண்ட் இதே மாதிரி எம்டி ஸ்பேஸ்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களோட அலைன்மெண்ட் நீட்டாக இருக்கும். இதையும் இதையும் செலக்ட் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இது ரெண்டுத்தை செலக்ட் பண்ணிவிட்டு சென்டர் கொடுக்குறேன். சென்டர் ஆயிடுச்சு. இது ஒரு குரூப். ஓகே, அண்ட் இதை இதை சென் செலக்ட் பண்ணிவிட்டு, இது ஏற்கனவே சென்டராக தான் இருக்குது, ஸோ அதனால் டிசபிளாக இருக்குது பாருங்கள். இது இது சென்டராக இருக்குது. ஓகேவா? ஸோ குரூப் குரூப். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு குரூப், இது ஒரு குரூப், இது ஒரு குரூப், இது ஒரு குரூப். நான் ஏன் குரூப் பண்ணேன்னா, இப்போது எனக்கு இது இது மூணுத்துக்கு ஸ்பேஸிங் கரெக்டாக வேணும்னா இது மூணுத்தை செலக்ட் பண்ணிவிட்டு ஹரிசாண்டல் இப்படி கொடுத்தா மாறும். ஓகேவா? நான் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் மாற்றி வைக்கிறேன். இங்கே பாருங்கள், தெரியுதா? அதே ஆட்டோமேட்டிக்காக அலைன் ஆயிடுச்சா? ஸோ இந்த மாதிரி அதே ஆட்டோமேட்டிக்காக அலைன் ஆயிரும். ஸோ இதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நடுவில் உங்களுக்கு லைன்ஸ் வேணுன்னா நீங்கள் போயிட்டு எலிமெண்ட்ஸில் போயிட்டு லைன்ஸ் இருக்கும். ஓகேவா? இதை ட்ராக் பண்ணி நம்ம ஷார்ட் பண்ணுவோம்ல, எவ்வளோ நம்மளுக்கு வேணுமோ அந்த மாதிரி. ஸோ நான் ஸ்லோவாக பேசுகிறேன்னு நினைக்கிறேன், வேணுன்னா ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை நம்ம இப்படி வச்சுட்டு இது சென்டராக வச்சுக்கலாம். ஓகே ஓகே இதோட வித்தை கம்மி பண்ணுறதுக்கு இந்த இடத்துல எனக்கு ஒரு டூ இல்லைன்னா ஒன் கூட ஓகே தான், ஒன் வச்சுருக்கேன். Okay, so one duplicate. So இப்போ பார்த்தீங்களா, நான் இப்படி மூவ் பண்ணேன்னா எல்லா இடத்துலையும் ஸ்பேஸிங் கரெக்டாக இருக்கான்னு காட்டும். இப்போ ஃபோர் பாயிண்ட் எயிட் அந்த ஸ்டாருக்கும் ஃபஸ்ட் லைனுக்கும் ஃபார்ட்டி த்ரீ இருக்கா, அண்ட் அந்த ஃபஸ்ட் லைனுக்கும் ப்ராஜெக்ட்டுக்கும் ஃபார்ட்டி த்ரீ இருக்கா. ஸோ இந்த மாதிரி ஸ்பேஸிங்ஸ் வந்து கரெக்டாக இது பண்ணிடும். இப்போ என்ன பண்ணலாம், இதெல்லாம் பண்ணி குரூப் கொடுத்துடலாம். இதை இப்படி கொஞ்சம் சென்டராக மாற்றிக்கலாம். ஓகே, கொஞ்சம் இது சென்டராக மாற்றி பார்க்கலாம் நல்லா இருக்கான்ட்டு. ஓகே, நம்மளுக்கு மேலே வந்து ஃபோட்டோ அடி வாங்குது. ஓகே, ஸோ இது ஓகே, இது கொஞ்சம் நீட்டாக இருக்குது பார்க்க. அண்ட் லாஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம்னா, கீழே வந்து ஒரு பட்டன் ஆட் பண்ணுவோம். சரியா? இது கொஞ்சம் மேலே மூவ் பண்ணிக்கிறேன். இது இப்படி மூவ் பண்ணிவிட்டு பட்டன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் டெக்ஸ்ட்லேருந்து தான் நீங்கள் க்ரியேட் பண்ணணும். சரியா?
சப் ஹெட்டிங் கொடுக்குறேன், புக் now அப்படின்னு கொடுக்குறேன். சரியா? புக் now கொடுக்குறேன். போல்டு எடுத்துவிட்டு எஃப்எக்ஸு பேக்ரவுண்ட் சிடிஸ்க்கு வந்து கலர்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ரெட் ப்ளூ அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ பேக்ரவுண்ட் கலர் மாற்றுறேன், டெக்ஸ்ட் கலரை ஒயிட் மாற்றிருக்கேன். ஸோ இதை இப்படி ட்ராக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இல்லைன்னா இதை கெட் இன் டச் அப்படின்னு போடுறேன். ஓகே, இதோட சைஸை வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ், ஓகேவா? Thirty five twenty five. So இந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். அண்ட் இதை வந்து நீங்கள் லைக் ஸ்ப்ரெட் பண்ணணுன்னா இந்த மாதிரி மாற்றிக்கலாம். ஓகேவா? அப்படி இல்லை உங்களுக்கு நல்லா லென்த்து வேணும்னா இப்படி பண்ணி வச்சுக்கலாம். சாரி, ஸோ மூவ் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ உங்களுக்கு ஒரு சிடிஏவும் ரெடி ஆயிடுச்சு. சிடிஏ ஸோ இந்த இடத்துல வச்சுக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு யூஐ ரெடி ஆயிருக்கா. பட் எனக்கு வந்து இது சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஸோ இதை டெல் பண்ணிக்கிறேன். டெக்ஸ்ட் கொடுக்குறேன், கெட் இன் டச் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ இதோட சைஸ் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், எலிமெண்ட்ஸ் போயே ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் அது லென்த் பண்ணும் போது லென்த் ஆகலை. ஓகே, இதை ட்ராக் பண்ணி இங்கே போட்டு சிடிஏக்கான லென்த் கொடுத்துக்கலாம். லென்த் கொடுத்துட்டு எனக்கு வந்து ரொம்ப கர்வ்டாக இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக வேணும். ஓகே, சேஞ்ச் ஆகலை. ஆ ஓகே, ஸோ எனக்கு இந்த மாதிரி இருக்கட்டும். Okay, get in touch select பண்ணிவிட்டு அலைன்மெண்ட் பொசிஷன் போயிட்டு சென்டர், மிடில் சென்டர். ஓகே, பக்கா. இப்போ நான் என்ன பண்ணணுன்னா டெக்ஸ்டோட கலர் வந்து மாற்றிக்கிறேன், ஒயிட் மாற்றிட்டு ஸோ பேக்ரவுண்டோட அதை வந்து பிளாக்குன்னு கொடுத்துக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ எனக்கு ஒரு சிடிஏவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதை அன்லாக் பண்ணிவிட்டு எனக்கு இது கொஞ்சம் லைக் ரொம்ப நெருங்கலாக இருக்க மாதிரி இருக்குது. சரியா? ஸோ அதனால் இதை கொஞ்சம் மூவ் பண்ணிக்கிறேன். இந்த செட்டை மூவ் பண்ணுறேன் அண்ட் இந்த செட்டை மூவ் பண்ணுறேன் அண்ட் இதை இதை குரூப் பண்ணிவிட்டு இதையும் கொஞ்சம் மூவ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அண்ட் இங்கே உங்களுக்கு வேணுன்னா வெரிஃபிகேஷன் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். Verified, verification, okay, paid, very good, எல்லாமே பெய்டில் இருக்குது. சூப்பர். ஸோ வச்சுட்டு இந்த இடத்துல வச்சுக்கலாம். சைஸ் கொஞ்சம் கம் பண்ணிக்கலாம். ஓகேவா? அண்ட் யூஸ்வலாக இது வந்து I think கீழே வரும்னு நினைக்கிறேன், not sure. Okay, இது வைக்கலாம். அண்ட் இதில் வந்து ஃபேஸ் அப்படின்னு கொடுக்கலாம். யாராச்சும் ஃபேஸ் காட்டுதான்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ இவங்களோட ஃபேஸ் வைக்கிறேன் சும்மா. ஓகே, இப்போ பார்த்தீங்களா ஒரு யூஐ ரெடி ஆயிடுச்சா? ஸோ நம்ம கேன்வாவில் இப்படியும் பண்ணலாம். உங்களுக்கு இந்த கோர்ஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நம்புகிறேன். நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த கோர்ஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.